தெய்வகடாட்சம் நேயர்களுக்கு இனிய அன்பான வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசி நேயர்களுக்கான சனிப்பெயர்ச்சி பலன்களை துல்லியமாக கணித்து கொடுத்திருக்கிறார் என் இனிய நண்பர் பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர். துலாம் ராசி அன்பர்களே, நீங்கள் சுக்கிர பகவானை ராசிநாதனாக கொண்டவர்கள். இந்த சனிப்பெயர்ச்சியால் இதுவரை இருந்து வந்த கடினமான சூழ்நிலைகளில் இருந்து விடுபடுவீர்கள். சொல்லொணா துயரத்தில் ஆழ்ந்து என்ன செய்வது ஏது செய்வது என்று கைபிசைந்து கண்ணீர் விட்டு கொண்டிருந்த காலத்திலிருந்து விடுபடப் போகிறீர்கள். உங்களுடைய குடும்பத்தில் உற்சாகம் கரை உரளக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டது. குழந்தைகளாலும் பேரக்குழந்தைகளாலும் மகிழ்ச்சிகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் இது. உயர்ந்த பதவிகள் உங்களை தேடி வர காத்திருக்கின்றன. சமூகத்தில் உயர்ந்தவர்களுடைய நட்பும் ஆதரவும் துலாம் ராசிக்காரர்களுக்கு அட்டகாசமாக கிடைக்கப் பெறுகிறது. செய்தொழிலை விரிவுபடுத்துவதற்கு மிகப்பெரிய அளவில் கடன் வாங்குவீர்கள். அதே நேரம் அனைத்து விவரங்களையும் நன்றாக புரிந்து கொண்ட பிறகே ஆவணங்களில் கையொப்பம் இடுவதும் அந்த முதலீட்டில் இறங்குவதும் தொழிலில் இறங்குவதும் மிக மிக முக்கியம். கவனம் தேவை. வேலையில் இருப்பவர்களுக்கு வேலை பளு என்பது அதிகரிக்க தொடங்குகிற காலகட்டம் இது. கொஞ்சம் வேலை அழுத்தம் இருக்கத்தான் செய்யும். உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தை பெறுவதில் தடைகள் இருப்படாது. அப்படி தடைகள் இருந்தாலும் கூட உங்களை மேலதிகாரி பாராட்டி உத்தியோகத்தில் பதவி உயர்வும் சம்பள உயர்வும் வாங்கித் தரக்கூடிய சூழல்கள் நன்றாகவே அமையும். அதே சமயத்தில் சக ஊழியர்கள் உங்களிடம் பொறாமையுடன் பழகலாம். உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அமைந்திருக்கின்றன. எடுத்த காரியங்களில் சில சந்தர்ப்பங்களில் சின்ன சின்னதான காலதாமதம் ஏற்படலாம் என்ற போதும் கூட அதை முட்டி மோதி முடித்து வெற்றி பெறுவீர்கள். வியாபாரிகள் நல்லதொரு பொருளாதார வளத்தை காணக்கூடிய காலகட்டம் இது. கொடுக்கல் வாங்கலில் இதுவரை இருந்து வந்த சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், வலிகள், அவமானங்கள் என்பதெல்லாம் மறையக்கூடிய காலகட்டமாக வியாபாரிகளுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி அமைந்திருக்கிறது. கூட்டாளிகளிடம் நல்லதொரு ஒற்றுமையும் புரிந்துணர்வும் ஏற்படும். வங்கி கடன்கள் சிக்கலின்றி கிடைக்கப்பெறும். ஆகவே வங்கியில் கடன் பெறுவதற்கு உண்டான சூழலை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள்.
அரசியல்வாதிகளின் பதவிகளுக்கு நெருங்கிய நண்பர்கள் மூலமாகவே சில சில இடையூறுகள் ஏற்படக்கூடிய அபாயகரமான சூழல் இருக்கிறது. ஆகவே எவரிடமும் மனம் திறந்து எதையும் அரசியல்வாதிகள் பேசிவிடக்கூடாது. தொண்டர்கள் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பதால் மட்டுமே உங்களுக்கு உற்சாகம் கிடைக்கப்பெறும். கலைத்துறையினரை பொறுத்தவரை சுமாரான வாய்ப்புகளைத்தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு தரும். ரசிகர்களின் ஆதரவும் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது. உங்களுடைய புகழை தக்க வைத்துக் கொள்ள சீரிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டிய காலகட்டம் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு பொறுப்புடனும் கவனத்துடனும் நிதானத்துடனும் கலைத்துறையினர் செயல்பட வேண்டும். பெண்கள் குழந்தைகளால் சந்தோஷமடைவீர்கள். கணவருடனான ஒற்றுமை நன்றாகவே இருக்கும். உங்களின் புத்திசாலித்தனத்தை குடும்பத்தாரும் அக்கம் பக்கத்தினரும் உறவினர்களும் பாராட்டுவார்கள், புகழ்வார்கள். ஆடை ஆபரண சேர்க்கைகள் உங்களுக்கு நடைபெறக்கூடிய, குடும்பத்தில் நடைபெறக்கூடிய காலகட்டம் இது. மாணவர்கள் மாணவிகள் கல்வியில் மிகுந்த ஈடுபாட்டுடன் படிப்பார்கள். தேர்வில் நல்லதொரு முயற்சியை மேற்கொள்வார்கள். பெற்றோர்களின் ஆதரவும் தொடர்ந்து நல்ல விதமாகவே அமையப்பெறும். வெளி விளையாட்டுகளில் ஈடுபட்டு வெற்றிகளையும் பெறக்கூடிய மாணவர்கள் இருக்கிறார்கள், இருப்பார்கள். இந்த ராசிக்காரர்களுக்கான பரிகாரம் குலதெய்வத்தை, உங்களுடைய குலதெய்வத்தை தினமும் வணங்கி வந்தால் எல்லா நன்மைகளும் உண்டாகும். எதிர்பார்த்த காரிய வெற்றி கிடைக்கப் பெறுவீர்கள். எடுத்த காரியத்தில் இருந்த தொய்வு நிலை, மந்த நிலை மாறும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை நண்பர்களே. வணக்கம்.